நம்ம சாதனையை உங்களுக்கு எல்லாம் தெரியுமா தெரியாதாமா? அம்மா கொடுத்த 10 ஆண்டுகள் இந்த நாட்டில் ஒரு அமைதியான ஆட்சி, ஒரு அற்புதமான ஆட்சி இந்த தமிழகத்திலே நடந்தது. புரட்சி தலைவி அம்மாவுடைய 5.5 ஆண்டு காலம் ஆட்சியிலும், அதுக்கடுத்து எடப்பாடியாருடைய 4.5 ஆண்டு காலம் ஆட்சியிலும் tamilnadu மிக சிறப்பாக இருந்தது. சட்ட ஒழுங்கு பேணி காக்கப்பட்டது. எளியவர்களுக்கு வாரி வழங்கப்பட்டது. வறியவருடைய பொருளாதாரத்தை மேன்மைப்படுத்தினோம் நம்ம ஆட்சியில். இன்னைக்கு இந்த ஆட்சியில் விடியல் தருவோன்னு சொல்லிட்டு இன்னைக்கு விடியா ஆட்சியாக இந்த ஆட்சி இருக்கு. விடியா ஆட்சி மட்டுமல்ல, எங்கு பார்த்தாலும் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அதனுடைய நிர்வாகிகள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சட்ட ஒழுங்கை மீறி பல பிரச்சனை, எங்கு பார்த்தாலும் ரவுடிசம் நடக்குது, கற்பழிப்பு நடக்குது, கொலை கொள்ளை, போதைப் பொருள் நடத்தல், இதுதான் இங்கே அதிகமாக நடந்துக்கிட்டு. இந்த ஆட்சியில் மக்களுக்கு விடியல் தருவோன்னு சொல்லி எதை எதை செய்ய மாட்டோம்னு சொன்னாங்களோ, நாங்கள் மின் கட்டணம் உயர்த்த மாட்டோம்னு சொன்னாங்களா? சொல்லியாமா? மின் கட்டணம் உயர்த்துவோம்னு சொன்னாங்களா? முதல்ல மின் கட்டணம் உயர்த்த மாட்டோம்னு சொன்னாங்க. இன்னைக்கு மின் கட்டணத்தை உயர்த்திட்டாங்களா? 100% உயர்த்திட்டாங்க. வீட்டு வரி உயர்த்த மாட்டோம்னு சொன்னாங்க, வீட்டு வரியை உயர்த்திட்டாங்க. எதுவுமே செய்யலை. இப்போ இன்னைக்கு திமுக ஆட்சியில் எந்த திட்டத்தையும் நிறைவேற்றாம இன்னைக்கு குறியீடுல tamilnadu சாதனை பண்ணிருச்சுன்னு சொல்றாங்க. இதை ஏற்றுக்கொள்ள முடியுமா? போக்குவரத்து தொழிலாளர் இங்கே வந்திருக்காங்க. போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு ஊதிய உயர்வு தருவோம், பஞ்சப்படி உடனே அவங்க பஞ்சப்படி உயர்த்தி கொடுப்போம், அவங்க சொன்ன கோரிக்கையெல்லாம் நிறைவேற்றி கொடுப்போம்னு சொல்லி அவர் விடியா திமுக ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிற அன்னைக்கு எதிர்கட்சியாக இருக்கும்போது சொன்னவர் நிறைவேற்றலை. இன்னைக்கு அரசு ஊழியர் போராடுறாங்க, ஆசிரியர்கள் போராடுறாங்க, இன்னைக்கு மருத்துவர் போராடுறாங்க. ஏன் போராடுறாங்க? இவங்களுக்கெல்லாம் நாங்கள் வந்தால் அவங்களை அரசு ஊழியராக மாற்றுவோம், பழைய ஓய்வு திட்டத்தை நிறைவேற்றும்னு சொல்லி சொன்னதுனால இன்னைக்கு என்னன்னா மக்கள் எங்கும் பார்த்தா போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடக்குது. 2 அமைச்சர் இருக்காங்க. இந்த 2 அமைச்சர்கள் மதுரைக்கு என்ன செஞ்சிருக்காங்க? கலைஞர் பேர்ல ஒரு நூலகம், கலைஞர் பேர்ல ஜல்லிக்கட்டு மைதானம். மதுரை மக்கள் வளர்ச்சிக்காக என்ன செஞ்சீங்க? மதுரை மக்களுடைய அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுக்கு என்ன செஞ்சீங்க? சாலையெல்லாம் குண்டும் குழியுமா இருக்கு, சாக்கடைகள் பெருக்கு ஆறாக ஓடுது. இதே நிறைவேற்றக்கு உங்களுக்கு ஏதாச்சும் திட்டம் கொண்டு வந்தீங்களா? திருட்டுத்தனமா ஆட்சிக்கு வந்த கட்சி எதுன்னா திமுக தான். திருட்டு குடும்பம் திமுக என்பதை நீங்க புரிந்து கொள்ளணும். 7.55 லட்சம் 7,54,00,000 கோடி இன்னைக்கு கடன் வாங்கியிருக்காங்க. நம்ம கடன் வாங்கணும் கடன் வாங்கணும்னு சொல்ற இந்த திமுக இன்னைக்கு இவ்வளவு வருமானம் வந்து வீட்டு வரி போட்டு, குழா வரி போட்டு, ஆவின் பால் உயர்வு, விலை உயர்வு இத்தனையும் உயர்த்தி விட்டு இன்னைக்கு நம்ம தலையில திமுக ஆட்சி ஏறத்தாழ 2.98 லட்சம் கோடி கடன் வாங்கி ஒவ்வொரு தலையிலும் 3.774 லட்சம் ரூபாய் நம்ம பிறக்கிற குழந்தைக்கு இன்னைக்கு இந்த ஆட்சியில் எந்த விடியலும் தருவோம்னு சொல்லிட்டு விடிய ஆட்சி தந்து கொண்டிருக்க திமுகவில் இன்னைக்கு என்ன நடக்குது தெரியுங்களா? நம்ம பிறக்கிற குழந்தை பிறக்கும் போதே கடனாளியா பிறகு. இன்னைக்கு இந்த ஆட்சியில் சொல்றாங்க மத்திய அரசு நிதி தரல நிதி தரலன்னு சொல்றீங்க. நிதி தரலன்னா 38 நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்காங்களா இல்லையா? திமுக 38 நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்காங்க. என்ன செஞ்சு கொண்டிருக்காங்க? ரெண்டே வருஷத்துல பார்த்தீங்கன்னா 30,000 கோடி ரூபாய் இன்னைக்கு வாங்கியிருக்காங்க. சபரிசனும் உதயநிதியும் அந்த பணத்தை எப்படி கணக்கில் கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அவர் ஒரு நண்பர்கிட்ட பேசுகிறாரு. அந்த வீடியோ வெளியே வந்துருச்சு, பார்த்தா வைரல் ஆயிடுச்சு. இதனால என்ன ஆச்சுன்னா இன்னைக்கு திமுக முதலமைச்சர் விழித்து கொண்டு நம்ம பிடிஆர் பழனிவேல் தியாகராஜனை டீகிரேட் பண்ணி இன்னைக்கு சாதாரண அமைச்சர் பதவியை கொடுத்துருக்கார். இதுதான் திமுகவுடைய சாதனை என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். 16,000 கோடி ரூபாய் கல்வி கட்டணம் பாக்கி இருக்கு. நாங்கள் ஏற்கனவே மாணவர்கள் வாங்கிய இந்த வங்கியில் வாங்கிய கடனை இந்த அரசு வந்த உடனே நிறைவேற்றும் சொன்னாரு. நிறைவேற்றினார்களா? நிறைவேற்றலையே. இதுதான் வாயிலே அல்வா கொடுக்கிறது, வாயிலே வடை சுடுறதுன்னா இதுதான். நம்ம எடப்பாடியார் வந்து பல முறை சொல்லியிருக்கார் இந்த ஆட்சிக்கு, Tamilnadu த்தில் போதைப் பொருள் நடைமாடம் அதிகமாக இருக்கு, கஞ்சால் அதிகமாக பெருக்கிருச்சு, எங்கே பார்த்தாலும் கஞ்சா தாராளமாக கிடைக்குது அப்படின்னு சுட்டி காட்டும் போதெல்லாம் இந்த அரசு நாங்கள் நடவடிக்கை எடுத்தோம் எடுத்தோம்னு சொன்னாங்க. நடவடிக்கை எடுத்தாங்களா? அதான் இங்கே பேசினார் நம்ம சம்சுக்கணி பேசினார், நீங்கள் பார்த்துருப்பீங்க. சாராயம் குடித்து இறந்தா 10 லட்சமா, ஆனால் தீப்பெட்டி தொழிற்சாலை தீப்பற்றி அந்த விபத்து நடந்து இறந்தா 2 லட்சமா. இந்த ஆட்சியில் பாருங்க, யாக இந்த ஆட்சி சாராய கள்ளக்கடத்தல் கள்ளச்சாராயம் இவங்களுக்கு தான் இந்த ஆட்சி நடக்குதே ஒழிய சாதாரண ஏழை எளிய மக்களுக்கான ஆட்சியா இல்லை. சாராயம் காய்ச்சனோருக்கு நிதி கொடுத்த ஒரு அரசு இருக்குன்னா அது திமுக அரசு என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும். பொங்கலுக்கு 2500 ரூபா. அதே மாதிரி கொரோனா மிகப்பெரிய தொற்று வந்த நேரத்தில் மக்களிடத்தில் பொருளாதாரம் இல்லை, ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் மக்கள் இருக்காங்க. 2 முறை 1000 ரூபா 1000 ரூபா 1000 ரூபாய்ன்னு 2 முறை கொடுத்தாரா இல்லையா? மதுரை மக்களுக்கெல்லாம் கொடுத்தாங்களா இல்லையா? 2500 பொங்கலுக்கு கொடுத்தாரா இல்லையா? கொடுத்தாரா இல்லையாமா? கொடுத்தாங்களா கொடுக்கலையா? நம்ம ஆட்சியில் கொடுங்க. இவங்க கொடுத்தாங்களா?
5000 ரூபா கொடுக்கணும்னு சொன்ன முதலமைச்சர் கடைசியில் 1000 ரூபா கூட கொடுக்கல. பொங்கலுக்கான தொகுப்பு கொடுக்கல. பொங்கல் தொகுப்பு முத முத கொடுத்து அது வெளி மாநிலங்களை வாங்கி அந்த சர்க்கரை பாலா போர் கருப்பட்டியை கொடுத்து அதனை வெள்ளம் கொடுத்தாங்க. அது வெள்ளமாக இருந்தது, பள்ளி இருந்தது. இந்த மாதிரி தான் அந்த ஆட்சியில் இருந்தது. போதைப் பொருளுக்கு எதிரான நடவடிக்கையை அரசு தொடர்ந்து செயல்படுத்தி கொண்டிருக்குது. இதுக்குன்னு ஒரு விங்கை வைத்திருக்கிறோம். அதன் மூலமாக நாங்கள் வந்து கஞ்சாவை அறவே ஒழித்து விடுவோம்னு சொன்னார். இந்த வரைக்கும் ஒழித்திருக்காங்களா? ஒழித்திருக்காங்களா? எங்கேயும் கஞ்சா கிடைக்கலையா? எல்லா இடங்களையும் கஞ்சா கிடைக்குது. இந்த 32 மாத கால ஆட்சியில் போதைப் பொருளுடைய விற்பனை குறையவே இல்லை. இந்த 2 ஆண்டுகளில், கடந்த 2 ஆண்டுகளில் 2000 கோடி அளவுக்கு வெளிநாடுகளில் இந்த போதைப் பொருள் தடுக்கப்பட்டிருக்கு, கடத்தப்பட்டிருக்கு என்று இன்னைக்கு சொல்றாங்க. அவர் யாருன்னு சொன்ன அந்த சாபர் சாதிக்கு யாருன்னு சொன்னா அவர் தான் மூளையாக செயல்பட்டிருக்கார். ஒரு பெரிய படம் தயாரிப்பாளர், பெரிய தொழிலதிபர். அது மட்டுமல்ல, சென்னை மேற்கு மாவட்டத்துடைய அயலரணியுடைய துணை செயலாளர், திமுகவுடைய அயலரணியுடைய துணை செயலாளராக இருக்கார். அவர் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா பத்திரிகையும் ஊடகங்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லா பத்திரிகையும் எல்லாரும் கூடயும் எடுத்திருக்கார். முதலமைச்சர் கூட இருக்காரு, முதலமைச்சர் மகன் உதயநிதி கூட போட்டோ எடுத்திருக்காரு. அப்புறம் எல்லார் பேர் கூடயும் யார் யாரு கூட முக்கிய திமுக தலைவர்கள் கூட எல்லாம் நின்று போட்டோ எடுத்து வெளியே பட்டிருக்கார். இவர் தான் மூளையாக செயல்பட்டு இன்றைக்கு இந்திய நம்ம தமிழ்நாட்டுடைய மானத்தை டெல்லியில் காற்றுல பறக்க விட்டுருக்காங்க. இந்த திமுக ஆட்சி என்பது எப்பெல்லாம் ஆட்சிக்கு வர்றாங்களோ அப்பெல்லாம் திமுக ஆட்சியில் தமிழ்நாட்டு விலைவாசி ஏற்றப்படுவது வழக்கமான ஒன்று, ஏறிய ஒன்று. அதே மாதிரி வரி மேல் வரி விதித்து இந்த ஸ்டாலின் தான் ஆட்சி தான். விடியல் தர வராரு வராரு, விடியல் தர போறாருன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் இன்னைக்கு பட்டநாமம் போட்டது திமுக. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு போதைப் பொருள் நடமாட்டத்தோட இந்த குடும்பமே பங்கேற்றிருப்பதாக கூட ஊடகங்கள்ல பேசுறாங்க. நமக்கு அதை பற்றி தெரியாது. ஊழல்ல இன்னைக்கு முதலிடம், கஞ்சா கடத்துல இந்த ஆட்சி முதலிடம். இந்த திமுக ஆட்சியில் பூர்ண மதுவிலக்கு கொண்டு வருவோம்டாங்க, நிறுத்தலை. சொத்து வரி 150% உயர்த்தியிருக்காங்க. மின் கட்டண உயர்வு, கட்டுமான பொருட்களை விலை இன்னைக்கு 30% 40% கூடி போச்சு. அதே மாதிரி போதைப் பொருட்கள் பெருக்கம், கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, இந்த மாதிரி அதிகமாக காவலர், மகளிர் காவலருக்கே இன்னைக்கு பாதுகாப்பு இல்லை. இதுதான் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கு என்பதை நாட்டு மக்களாக நீங்கள் புரிந்து கொள்ளணும். திமுகவுடைய ஆட்சியுடைய அவலங்களை எடுத்து சொல்லும்போது நமக்கு மிகப்பெரிய மன வருத்தமாக இருக்குது. இங்கே கூட காவல்துறை, இங்கே நேரே அப்படியே காவல் நிலையம் இருக்குது. சங்கர் ஜுவாலோட நம்ம சாபர் சாதிக்கு வந்து ஃபோட்டோ எடுத்திருக்கான், பரிசு வாங்கியிருக்கான்.
தமிழ்நாட்டுடைய காவல்துறை தலைவர்கிட்டயே இன்னைக்கு உலகத்திற்கு போதைப் பொருள் கடத்துற மூளையாக செயல்பட சாபர் சாதிக்கு இந்த ஆட்சியில் சாதனை எதுன்னு சொன்னா, அவன் டிஜிபி, தமிழ்நாட்டுடைய டிஜிபி காவல்துறை சங்கர் ஜுவாலோட ஒரு விளையாட்டு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பரிசு பொருளை பரிசு வாங்கியிருக்கார். நம்ம பொய்யை சொல்லி ஆட்சிக்கு வந்து இன்னைக்கு நம்ம தலையிலேயே இன்னைக்கு விலைவாசியை ஏற்றி இன்னைக்கு சொல்லனா துயரத்தை கொடுத்திருக்கின்ற இந்த ஆட்சிக்கு சரியான முற்றுப்புள்ளியை நாம் கொடுக்க வேண்டும். கொடுப்பீர்களா? கொடுப்பீர்களா? வர்ற தேர்தலில் இப்ப வந்து நம்ம தேர்தல் அறிக்கை கொடுக்க போறோம். அவங்களும் தேர்தல் அறிக்கை 505 தேர்தல் அறிக்கை கொடுத்தாங்க. அவங்க கொடுத்த ஏதாச்சும் வாக்குறுதியை நிறைவேற்றிருக்காங்களா? இவங்க சொன்ன மாதிரி அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் 1000 ரூபா கொடுப்போம்னு சொன்னாங்க. கொடுத்தாங்களாமா? எல்லாருக்கும் கொடுத்தாங்களா? உங்க இல்லைன்னு சும்மா கையாட்டக்கூடாது. கொடுத்தாங்களா கொடுக்கலையா? நல்லா சவுண்டா சொல்லுங்க. கொடுக்கல, 1000 ரூபா கொடுக்கல. இது வந்து கூட்டுறவுத்துறையில் வைக்கிற நகைகளை வந்து தள்ளுபடி பண்ணுவீங்களா அப்படின்னு கேட்டோமா? யாராச்சும் கேட்டீங்களா? யாருமே கேட்கல. இவங்க தான் ஊர் ஊருக்கு போய் வைங்க, நம்ம ஆட்சி தான் வருது. எப்படி இந்த குடுகுடுப்பக்காரன் சொல்லுவான் இல்லையா, குடுகுடுப்பக்காரங்க ஊர் ஊருக்கு போய் நல்லது பிறக்குது, நல்லது பிறக்குது, நல்லது கிடக்கு, நல்லது நடக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி திமுக தேர்தலுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா, வாங்க நம்ம ஆட்சி தான் வருது. அது udhayanithi stalin என்ன செஞ்சார்? எங்கள் அப்பா தான் முதல்வராக வர போறார், யார் வேணாலும் நகையை வைக்கலாம், 5 பவுன் 40 கிராம் உள்ள தங்க நகைக்கு நீங்கள் பணம் கடன் வாங்கிக்கோங்க, அந்த பணத்தை நாங்கள் கட்டுவோம்னு சொன்னாங்க. கடைசியில் என்னன்னா 48 லட்சம் பேர் வச்சதில் வெறும் 13 லட்சம் பேருக்கு மட்டும் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இந்த ஆட்சியில் எதுவுமே சொன்னதை செய்யலை. மாணவர் கல்வி கடன் ரத்து, எப்படியெல்லாம் பேசுகிறாங்க பாரு, எப்படியெல்லாம் திமுக சிந்திக்கிறான்னு பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லை, நீட்டு தேர்வு ரத்து, நீட்டு தேர்வு ரத்துன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் என்ன, வந்தவுடன் முதல் கையெழுத்து எங்கள் அப்பா தான் போடுவார். இது இன்னைக்கு நம்ம விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்காரு udhayanithi stalin தான் சொன்னார். என்ன சொன்னார்? எங்கள் அப்பாவுக்கு தான் அந்த சூட்சமம் தெரியும், இவங்களுக்கெல்லாம் தெரியாது, எடப்பாடியாருக்கெல்லாம் தெரியாது, அந்த அளவுக்கு அறிவு இல்லை அப்படின்னு சொன்னவன் தான் இதே udhayanithi stalin. ஏன்னா அந்த ரகசியம், அதைத்தான் அந்த ரகசியம் இவங்களுக்கெல்லாம் நாங்கள் சொல்லவும் மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன 3 வருஷம் ஆச்சு. கடைசியில் இப்போ நான் கையெழுத்து வாங்குறோம்னு சொல்லி தோழமை கட்சியெல்லாம் கையெழுத்து வாங்கி கடைசியில் அவங்க மாநாடு நடத்துனாங்க. மாநாடு நடத்துகிறோன்னு சொல்லி திமுக என்னாச்சு, சேலத்தில் மாநாடு நடத்துனாங்க. பார்த்துருப்பீங்க, நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. பார்த்தீங்கன்னா பார்க்கலையா? மாநாடு நடத்துனாங்க. காவாலா காவாலான்னு சொல்லி ஒரு பாட்டை போடுறாங்க, இந்தி பாட்டை. இவங்க தமிழுக்கு உயிரை கொடுப்போம்னு சொல்றவங்க இந்திய நுழைய விட மாட்டோன்னு காவாலா காவாலா பாட்டை போட்டுட்டு அங்கே என்ன நடக்குதுன்னா, உதயநிதி பேசுகின்ற போது ரம்மி விளையாண்டுட்டு இருக்காங்க.
ரம்மி விளையாடுறாங்க. இவங்க அமைச்சரெல்லாம் இன்னைக்கு ஜெயிலுக்கு போயிட்டு இருக்காங்க, உங்களுக்கு தெரியும். எப்படா இப்போ பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி இங்கே இருந்தோம் எப்படி இருந்தான், இன்னைக்கு எப்படி ஆயிட்டா? இன்னைக்கு ஜாமீனே கிடைக்க மாட்டேங்குது. ஏறத்தாழ 250 நாள் ஆயிடுச்சு. இன்னொரு அமைச்சருக்கு நீங்கள் வந்து வரிசையாக போக போகிறாங்க. ஒரு இன்னொரு தான் அமைச்சர் பதவியே போயிடுச்சு, சட்டமன்ற உறுப்பினர் பதவியும் போயிடுச்சு, எல்லாமே போயிடுச்சு. இதில் இந்த ஆட்சியில் திமுகவில் எதையும் இன்னைக்கு முறையாக செய்யலை, சொன்னதை செய்யவே இல்லை. வர்ற தேர்தலில் தேர்தல் அறிக்கை தயார் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த தேர்தல் அறிக்கையில் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொல்லி உங்களுக்கா மிகப்பெரிய ஒரு மிக ஐஸ் கட்டியே கொண்டாந்து கொடுக்க போறாங்க. செய்வீங்களா? திமுக ஓட்டு போடுவீங்களா? யாராச்சும் ஓட்டு போடுவீங்களா? யாராச்சும் நம்ம ஓட்டு போட்டோம்னா நம்மளை காப்பாற்றுறதுக்கு இந்த ஆண்டவன் நினைச்சாலே முடியாது. இங்க இருக்கிற அன்னை மேரி நினைச்சாலும் முடியாது, இங்க இருக்கிற அல்லா நினைச்சாலும் முடியாது, யார் நினைச்சாலும் நம்மளை காப்பாற்ற முடியாது. தமிழ்நாட்டு மக்களை மீண்டும் காப்பாற்ற முடியாது. திமுகவில் கூட்டணி கட்சி எத்தனையோ கட்சிகள் இருக்கு. யாராச்சும் எதிர்த்து பேசுறானா? ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்துறாங்களா? எதுவும் கிடையாது. இன்னைக்கு கொடுக்கிற பணத்தை வாங்கிட்டு பெட்டியை வாங்கிட்டு பேசாம கம்யூனிஸ்ட் என்ன கம்யூனிஸ்ட் பேர் எதுக்கு கம்யூனிஸ்ட்னு? தொழிலாளர் வர்க்கத்துக்காக குரல் கொடுக்குது. அந்த தொழிலாளர் வர்க்கத்துக்கு நீ குரல் கொடுக்கிறானா? இந்த ஆட்சியில நல்லது நடந்திருக்கா? இல்லையே. இன்னைக்கு திருமாவளவன் அன்பு சகோதரர் திருமாவளவன் இருக்கார். நான் கேட்கிறேன், ஒரு பட்டியலின மாணவி அடிமையாக நடத்தப்பட்டிருக்கிறார். அந்த பெண்ணுக்கு ஆசை வார்த்தை கொடுத்து திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் கலைஞர் கருணாநிதி பெயரை வைத்திருக்க அந்த கருணாநிதியுடைய மகனும் மருமகனும் அந்த பெண்ணை கொண்டு போய் உன்னை மருத்துவ படிப்பில் சேர்க்கிறோம், மருத்துவ பயிற்சி +2 முடித்த பொண்ணு, 17 வயசு நிரம்பிய பொண்ணுங்க, பட்டியல் இனத்தை சேர்ந்த பொண்ணு. அந்த பெண்ணை கொண்டு போய் என்ன செய்கிறாங்க, அவங்க அம்மாட்ட சொல்லி, சாந்தின்ற அவங்க அம்மா, அவங்க அம்மாட்ட கேட்டு உங்கள் பொண்ணை அனுப்பி விடுங்க, எங்கள் வீட்டில் எனக்கு உதவிகரமாக இருக்கட்டும், நாங்கள் போய் பயிற்சி கொடுக்குறோம், அந்த நீட்டு பயிற்சி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி போய் கொண்டு போய் வச்சுட்டு 7 மாதமாக அடைத்து அங்கே பார்த்து அந்த பொண்ணை சித்திரவதை பண்ணியிருக்காங்க, சூடு வச்சிருக்காங்க. அந்த பொண்ணு தப்பிச்சு வந்ததே பெரும்பாடு. அந்த பெண்ணு வந்துச்சு. ஏன் திருமாவளவன் சகோதரர் திருமாவளவன் குரல் கொடுத்தாரா? இன்னைக்கு எத்தனை தவறுகள் இன்னைக்கு நடக்கு இந்த ஆட்சியில். இன்னைக்கு பட்டியலான மக்கள் எவ்வளவு தூரம் பாதிக்கப்படுறாங்க, அதுக்கு எதிர்ப்பு குரல் கொடுக்குறாங்களா? காங்கிரஸ் குரல் கொடுக்குதா? எதுவுமே கிடையாது. இன்னைக்கு அது மட்டுமல்ல, எந்த கட்டடம் கட்டினாலும் சரி, நான் சொன்னேன்ல மதுரையில் இவங்க கட்டின ரெண்டுக்குமே கலைஞர் பேர் தான். ஏன் இங்கே இருக்கு முத்துராமலிங்க தேவர் பேர் வைக்கக்கூடாதா? ஏன் இந்த மண் இந்த ராணி ராணி மங்கம்மாள் பேர் வைக்கக்கூடாதா? வீரநாச்சி வேலுமங்கை பேர் வைக்கக்கூடாதா? எப்படி மூக்கையாத்தேவர் வைக்கக்கூடாது? நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டிருக்கு. எல்லா பேரும் இவங்களா தானா? சரி, அதே விடுங்க. திராவிட மாடல், திராவிட மாடல் என்று சொல்ல திமுக நான் கேட்கிறேன், உங்களுக்கு உண்மையிலேயே திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிறேன் ஸ்டாலின் அவர்களே, ஏன் பேரறிஞர் அண்ணா பேரை வைக்கக்கூடாது? தந்தை பெயர் ஏன் பெரியார் பேரை வைக்கக்கூடாது? வைத்தீர்களா? எல்லாமே உங்க அப்பா பேர் தானா? இதுக்குதான் திராவிட மாடல். கலைஞர் குடும்ப மாடல்னு வைங்க. மன்னராட்சி தமிழ்நாட்டில் ஒழிச்சோம், தமிழ் இந்தியாவில் ஒழிச்சிட்டோம். ஆனால் திமுகவுடைய குடும்ப ஆட்சியை ஒழிக்க முடியல. இந்த குடும்ப ஆட்சியை ஒழிக்க போறவர் தான் நம்ம எடப்பாடியார். நம்முடைய அண்ணன் எடப்பாடியார் தான். புரட்சி தலைவர் சொன்னார்ல, திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு தீய சக்தி, இந்த தீய சக்தியை விரட்டு வரை அண்ணா திமுக ஓயாது ஒழியாதுன்னு சொன்னார் இல்லையா? அதை நிறைவேற்றக்கூடிய வல்லமை படைத்த ஒரு தலைவன் இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கிறான்டா. ஏழை பங்காளன், மக்களின் எதிர்பார்ப்பு, நம்முடைய 4-8 கோடி மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கக்கூடிய நம்ம புரட்சி தமிழர் எடப்பாடியார் என்பதை நீங்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி வேட்பாளருக்கு உங்களுடைய பொன்னான வாக்குகளை, குறிப்பாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிடுகின்ற இரட்டை இலட்சணத்திலே வாக்களித்து வெற்றி பெறச் செய்யுமாறு கேட்டு பாதமணிந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். SSC நடத்தும் MTS தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் IAS academy நடத்தும் SSC MTS தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001, 7397355517.